ஒரு கொடூர கொலை தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அந்த கொடூர கொலையை நிகழ்த்தியது எப்படி? ஒரு பணியில் இருந்த காவல் உதவி ஆய்வாளரை போனில் அழைத்து வர வைத்து அந்த இடத்தில் வைத்து கழுத்து துண்டாக்கப்பட்டு வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கு. இப்படி ஒரு கொடிய சம்பவம் நிகழ்றதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதையும், இந்த சம்பவத்தில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகிட்டே இருக்கு. ஒரு ADMK MLA Mahendran அவர்களுடைய தோட்டத்தில் வைத்து இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இது விசாரிக்க சென்ற காவல்துறைக்கு நடந்த ஒரு அவலமா, இல்லாட்டி திட்டமிட்டு அவர் வர வைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிறது தான் இங்க எல்லாருடைய மைண்ட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இதற்கு காவல்துறை 5 தனிப்படைகள் அமைத்து நாங்கள் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு விவகாரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக உங்கள்கிட்ட சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். திருப்பூர் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் SI Shanmugavel அவர்கள். SI Shanmugavel அவர்கள் நேற்றைய தினம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி காவல் பணியில் இருந்தபோது, ரோந்து பணியில் இருந்தபோது அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இங்கே வந்து உடுமலைப்பேட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய மடத்துக்குளம் பகுதியில் ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்குது, அப்பாவும் மகனும் மோதி கொண்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு தகவல் வருது. எதுக்கு 100க்கு ஒரு தகவல் வருது. அந்த 100க்கு ஒரு தகவல் வந்தவுடனே அந்த பகுதியில் ரோந்து பணியில் இருந்த SI Shanmugavel அவர்களை அதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. SI Shanmugavel அவர்களும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி இரவு 11:30 மணி போல அந்த இடத்துக்கு போறாங்க. சம்பவ இடத்துக்கு போய் விசாரிக்கிறாங்க. தந்தை மகன்கள் மோதிக்கொண்டது உண்மை அப்படின்ட்டு தெரிய வருது. மோதிக்கொண்டது உண்மை அப்படின்ட்டு தெரிய வந்தோடனே ஒரு காவல் ஆய்வாளராக அங்கே என்ன செய்யணுமோ அந்த தன்னுடைய பணியை செய்து முடித்துவிட்டு சமாதானம் பேசிவிட்டு அந்த இடத்திலிருந்து கிளம்பி இருக்கின்றார் SI Shanmugavel அவர்கள். அவர் கிளம்பிய அந்த தருணத்தில் பின்னாடி இருந்து 2 பேர் வந்து இவரை வெட்டி தோள்பட்டையிலையும் கழுத்திலையும் வெட்டியிருக்கிறாங்க. கழுத்து துண்டாயிருக்குது. இவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். இதுதான் நடந்திருக்குது. காவல் உதவி ஆய்வாளரை தமிழ்நாட்டில் வெட்டி கொலை செய்ய முடியும் என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நிகழ முடியும். நமக்கு தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல் படி பார்க்கும் பொழுது அந்த மடத்துக்குளம் ADMK Mahendran அவர்களுடைய தோட்டத்தில், தென்னந்தோப்பு தோட்டத்தில் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறதை இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். தென்னந்தோப்பு தோட்டத்தில் கிட்டத்தட்ட பல வருடங்களாக தங்கி ஒரு குடும்பத்தினர் அங்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றனர். ஒரு அப்பா 2 மகன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பணியில் இருந்திருக்கிறாங்க. அங்கே வேலையில் இருந்தப்போ தான் 2 பேருக்கும் சலசலப்பாயிருக்கு. குடி போதையில கை கலப்பாயிருக்கு. கை கலப்பு ஆனோடனே 100க்கு ஃபோன் அடித்து வர சொல்லியிருக்கிறாங்க. அப்போது தான் இந்த காவல் ஆய்வாளர் வந்து பிரச்சனையை சமாதானம் பேசும் பொழுது அரிவாளால் வெட்டி கொலை செய்திருக்கின்றனர். இந்த வெட்டி கொலை செய்திருக்கும் சம்பவமானது சாதாரணமாக நிகழவில்லை. குடி போதையில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்ட்டு தெரிய வருது. இன்றைக்கு குடி போதையினால தமிழ்நாடு எவ்வளோக்கு எவ்வளோ சீரழிஞ்சு செங்க சம்மந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரிய இருக்கும். இங்கு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்பொழுது சாதாரண சாமானிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இதை அனைத்து மக்களும் இதை ஒரு கேள்வியாக எழுப்பப்பட வேண்டும். ஏன்னா மக்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு கிள்ளிக்கீரை மாதிரி தெரியுதா?
ஆட்சியில் அதிகாரத்தில் போய் உக்காந்துட்டா மக்களை கண்டுக்கிடக்கூடாது, மக்களை பற்றி கவலையே படக்கூடாது, அதெல்லாம் சரி ரைட்டு. உங்களுடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறையவே உங்களால் பாதுகாக்க முடியல. இந்த காவல்துறை எங்கே மக்களை பாதுகாக்க? இன்றைய தினம் SI Shanmugavel அவர்கள் கொடூர கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது இன்றைய தினம். கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக SI Rajaram அவர்கள் சென்னையில் இதே மாதிரி குடி போதையில படுகொலை செய்யப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பின் அவர் இறந்து போனார். குடி போதையில காவல் ஆய்வாளர்களை வெட்டி கொலை செய்யும் சம்பவம் தமிழ்நாட்டில் 10 நாளைக்கு ஒரு தடவை நடந்துகிட்டு இருக்குது. இதை இன்னும் வரை தடுக்க முடியவில்லை. இன்னும் அடுத்த 10 நாளுக்கு அப்புறம் இன்னொரு சம்பவம் நடக்காது அப்படின்ட்டு எந்த விதிவிலக்கும் கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் 30 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் சண்முகவேல் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார். 30 லட்சம் ரூபாய் யாருடைய தாத்தா வீட்டு காசுன்னு தெரியல. மக்களுடைய வரிப்பணம் இப்படி 30 லட்சமாக அவருக்கு சென்று அடையுது. ஆனால் தங்களுடைய சம்பளத்திலிருந்து, தங்களுடைய உழைப்பிலிருந்து, தங்களுடைய பாக்கெட்லிருந்து அப்படியே அள்ளி கொடுக்குற மாதிரி 30 லட்ச ரூபா கொடுக்குறோம், 40 லட்ச ரூபா கொடுக்குறோம், 12 லட்ச ரூபா கொடுக்குறோம், 5 லட்ச ரூபா கொடுக்குறோம், 6 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொலைக்கும் ஒரு ரேட்டை வந்து பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க போல. ஒரு விலை பட்டியல் போட்டு இப்படி இந்த இடத்துல கொலை நடந்தால் இந்த ஒரு ரேட்டு, ஆணவ கொலை நடந்தால் ஒரு ரேட்டு, காவல்துறை அடிச்சு கொன்னா ஒரு ரேட்டு, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா ஒரு ரேட்டு, அரசு மருத்துவமனைகளில் கரண்ட் போய் ஆப்ரேஷன் நடக்கும்போது பேஷண்ட் இறந்தா அதுக்கு ஒரு ரேட்டு, அரசு மருத்துவமனையில் கட்டிடங்கள் இடிஞ்சு விழுந்து அதன் மூலமாக பேஷண்ட் இறந்தா அதுக்கு ஒரு ரேட்டு, பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுந்து குழந்தைகள் இறந்தா அதுக்கு ஒரு ரேட்டு, பள்ளி வேன் வந்து நின்று ஒரு ட்ரெயின் வந்து மோதி குழந்தைகள் இறந்தாங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டு. ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு போட்டு முதல்வர் அலுவலகத்தில் அப்படி பிரிண்ட் போட்டு வச்சிருப்பாங்க போல. இந்த கொலை நடந்துருச்சா, இந்த ரேட்டு டக்குன்னு அடிச்சு விடுங்க அமௌண்ட்டை, மக்களுடைய வரி பணம் தானே, நம்மளுடைய பணமாக வம்பா போகுது, அடிச்சு தள்ளுங்க. உடனே 30 லட்ச ரூபா கொடுத்தோன்னே உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் 30 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு, இவரை போல ஒரு ஆட்சி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளுறது, புகழ்ந்து தள்ளுறது. உண்மையிலே அனைவரும் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பணமும் அவருடைய சேலரியிலிருந்து, அவருடைய வருமானத்திலிருந்து கொடுக்கல, அவ்வளோ வருமானத்திலிருந்து கொடுக்கல, கொள்ளையடிச்ச பணத்திலிருந்து கொடுக்கல, அனைத்தும் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து தான் போயிட்டு இருக்கு. கணக்கு காட்டும் பொழுது இன்றைக்கு SI Shanmugavel அவர்கள் இருந்தாரு, அவருக்கு 30 லட்ச ரூபா கொடுத்தோம் அப்படின்னா கணக்குல வரும். அது ஒன்றும் அவங்களுடைய கொள்ளையடிச்ச காசுலேருந்து எடுத்து கொடுக்கல. கொள்ளையடிச்ச காசுலேருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா உண்மையாகவே நல்ல ஆட்சி அப்படின்ட்டு சொல்லலாம். சம்பள பணத்திலேருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா உண்மையாகவே தங்கமான ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடலாம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் மக்களுடைய வரி பணத்திலிருந்து கொடுத்து விட்டு இன்றைக்கு நான் கண்டிப்பாக நடக்கும் பாருங்க. நேற்று சம்பவம் நடந்திருக்குது, நேற்று இரவு, இன்னைக்கு காலையில அனைவரும் பேச பொருளாயிட்டு. ஆனால் இன்றைக்கு மதியமோ ஒரு இரவு பொழுதுல திமுக அமைச்சர்களை பார்த்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புவாங்க. அப்படி கேள்வி எழுப்பும் பொழுது அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பதில் என்னவா இருக்கும்னா, நாங்கள் தான் 30 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம், எந்த ஆட்சியிலாவது இது நடக்குமா?
30 லட்சம் ரூபாய் இந்த திமுக தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து மந்திரிகளும் சேர்ந்து உங்களுடைய சம்பள பணத்திலிருந்து எடுத்து கொடுத்தீங்கன்னா ரைட், நீங்கள் பெருமையாக பீத்திக்கலாம், பெருமை பீத்திக்கலாம். ஆனால் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பணமும் மக்களுடைய உழைப்பு, மக்களுடைய வருமான வரி பணம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக அனைத்து மக்களும் பார்க்க வேண்டும். திருப்பூர் உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் ADMK MLA Mahendran அவருடைய தோட்டத்தில் வைத்து காவல் உதவி ஆய்வாளர் ஃபோன் பண்ணி வரவழைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஹாட் டாபிக்காக போயிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தில் குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எந்தவித அரசியல் அதிகாரமும் இதுக்குள்ள வந்துடக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு எம்எல்ஏ, அவருடைய தோட்டத்தில் வைத்து இது நடந்திருக்கிறது. இது சதி கொலையா இல்லாட்டி இது எதர்ச்சியாக காவல் ஆய்வாளர்களுக்கும் சம்பந்தம் பேச வந்தவங்களுக்கும் அங்கு பிரச்சனையில் ஈடுபட்டவர்களுக்கும் நடந்த அந்த ஒரு நிகழ்வுல நடந்த கொலையா அப்படிங்கிறத காவல்துறை தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். இது முன்விரோதம் காரணமாக அவரை திட்டமிட்டு வரவழைக்கப்பட்ட கொலையாக இருப்பின் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுக்க கூட அரசு தயங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு காவல்துறை அதிகாரியை வரவழைத்து வெட்டி கொலை செய்யும் தைரியம் எப்படி வந்தது? பணபலத்துல வந்ததா, இல்லாட்டி அதிகாரம் இங்கே உள்ள வந்ததா, இல்லாட்டி அரசியல் கைகள் இதுல உள்ள இருக்கா, இல்லாட்டி குடிபோதை செய்த வேலையா அப்படிங்கிறத காவல்துறை தீவிரமாக விசாரிக்க வேண்டும். இதை உடனடியாக விசாரிக்க வேண்டும். மனம் வருத்தமாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் கொலை சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதை தடுக்க முடியவில்லை. இதை தடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல தமிழ்நாடு அரசு ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம். இப்போ 2025 மட்டும் SI Rajaram, SI Shanmugavel, இன்னும் எத்தனை எஸ்ஐக்கள் இப்படி போக போறாங்க அப்படின்ட்டு தெரியல. இன்னும் பல காவல்துறை அதிகாரிகளுடைய தற்கொலை வழக்கு விசாரிக்காம நிலுவையில கிடக்கு, நிலுவையில கிடக்கு. 9 வருஷமா ஒரு வழக்கு நிலுவையில கிடக்கு. இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் உயிரிழக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த வழக்கை இந்திய அரசியலமைப்பு சட்டம் 142 அப்படிங்கிறபடி உச்ச நீதிமன்றமே நேரடியாக இந்த வழக்கில் தலையிட்டு இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும், ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கை இருக்கு. ஏன்னா இங்கே தமிழ்நாடு காவல்துறை மேலேயும் தமிழ்நாடு அரசு மேலேயும் சுத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இன்றைக்கு 30 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாரு, 30 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வழக்கை விசாரணை செய்யாம போயிட முடியுமா? 5 தனிப்படைகள் அமைச்சிருக்கிறோம், கூடிய விரைவில் குற்றவாளிகளை கைது செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்றாங்க. 2 பேரை கைது பண்ணிட்டோம், ஒருத்தர் வந்து தலைமறைவா இருக்கிறதாகவும் தகவல் வந்துட்டு இருக்குது, அவரையும் கூடிய சீக்கிரம் கைது பண்ணிடுவோம். கைது பண்ணி என்ன பண்ணுவீங்க? குண்டா சட்டம் போடுவீங்களா? ஒரு ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போவாரு, அதுக்கப்புறம் வந்து அடுத்த கொலை, அடுத்த காவல் உதவி ஆய்வாளர், அடுத்த டிஎஸ்பி, அடுத்த எஸ்பி, இப்படி நடந்து கொண்டே தான் இருக்கும். இதற்கு ஒரு ஸ்ட்ராங்கான சட்டம் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாடு அரசினுடைய சட்டம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான கொலைகள் நடக்கிறது தடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. தமிழ்நாடு அரசு கண்டிப்பான முறையில் இன்ன வரைக்குமே ஆணவ கொலைக்கு எதிரான எந்த ஒரு சட்டம் இயற்றத்துக்கான ஸ்டெப்பும் தமிழ்நாடு அரசு எடுக்கலை. ஒரு ஃபோன் பண்ணி சாரிமா சாரிப்பா அப்படிங்கிறத மட்டும் சொன்னால் பத்தாது. உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இறந்துட்டார் அப்படின்ட்டு தெரிய வந்தோடனே உங்களுக்கு தலை சுத்தம் வந்துடுது, 3 நாள் போய் அப்போலோவில் அட்மிட் ஆயிடுறீங்க. உங்களுக்கு இப்படி இருக்கும்போது சாமானிய மக்களுடைய ஒரு உயிர் போனால் மட்டும் அந்த குடும்பத்துக்கு வலிக்காதா? பணம் இருந்தால் மட்டும்தான் குடும்பத்தினருக்கு ஒரு உயிரிழப்பு வருத்தமாக இருக்குமா, வலிக்குமா? கிடையாது. இந்த கொலை தொடர்பான பல தகவல்கள் இன்றைக்கு நம்மளுக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றன. நான் இன்னைக்கு அதிகாலையில் ஒரு 6 மணிலேருந்து செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு 8 மணிக்கு வீடியோ போடலாம், ஒரு 8:30க்கு போடலாம், ஒரு 9 மணிக்கு பார்த்துக்கலாம், இல்லை இல்லை இன்னும் செய்திகள் வந்துட்டு இருக்கு, ஒரு 9:30 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9:30க்கு தான் நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன். எடிட்டிங்லாம் முடிச்சு வர்றதுக்கு எத்தனை மணிக்கு வரும்ட்டு எனக்கே தெரியல. அப்படி உடனுக்குடன் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த செய்தியில் இந்த ஒரு காணொலியில் நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் பார்ட் 2வாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொண்டு வந்து தரேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. இதுவரை நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் படி பார்க்கும் பொழுது மோதல் நடந்திருக்கு. அந்த மோதலை விசாரிக்க சென்ற ஒரு காவல் உதவி ஆய்வாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார் அப்படிங்கிற தகவல் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது திட்டமிட்ட சதியா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்தியாலையும் தமிழ்நாட்டிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த SI Shanmugavel அவர்களுடைய கொலை அனைவருக்கும் மிகவும் வருத்தத்தை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதற்கு கடுமையான கண்டனங்களும் எழுந்து வருகின்றன. நிதி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றுமா? இனிமேலாவது இந்த மாதிரியான கொலைகள் நிகழாமல் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கொலை செய்பவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நான் உங்களை அடுத்த வேளை சந்திக்கிறேன். Tata, bye bye.